அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கு நன்றி தெரிவித்து உக்ரைன் ஜனாதிபதி வொலோதிமிர் ஜெலன்ஸ்கி காணொலி ஒன்றை வெளியிட்டுள்ளார். இந்த நன்றி உக்ரைனின் சுதந்திரத்தை பாதுகாப்பதற்கான நன்றியுணர்வு என அவர் குறிப்பிட்டுள்ளார். அண்மையில் வெள்ளை மாளிகையில் ட்ரம்ப் உள்ளிட்டோரை ஜெலன்ஸ்கி சந்தித்து கலந்துரையாடினார். எனினும் அந்த கலந்துரையாடல் இறுதியில் குழப்பத்துடனேயே நிறைவுற்றதாக மேற்கத்திய ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. இதன் தொடர்ச்சியாக உக்ரைனுக்கு ஆதரவளித்து வரும் ஐரோப்பிய நாடுகளின் உச்சி மாநாடு நேற்று லண்டனில் நடைபெற்றது. பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் நடத்திய இந்த பாதுகாப்பு உச்சி மாநாட்டில் பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரன், கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ, இத்தாலி பிரதமர் ஜியார்ஜியா மெலோனி உள்ளிட்ட பதினெட்டு தலைவர்கள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் ஐரோப்பிய நாடுகள் உக்ரைனுக்கு தங்களது ஆதரவை உறுதிப்படுத்தின. மேலும் பிரித்தானியா உக்ரைனுக்கு கடன் வழங்குவதற்கான ஒப்பந்தமும் கையெழுத்தாகியது. இந்த மாநாட்டை அடுத்து ஜெலன்ஸ்கி அமெரிக்க ஜனாதிபதிக்கு நன்றி தெரிவித்து ஒரு காணொலி வெளியிட்டுள்ளார். அதில் அமைதி உண்மையானதாக இருக்க உக்ரைனுக்கு உண்மையான பாதுகாப்பு உத்தரவாதங்கள் தேவை எனும் முக்கிய பிரச்சனையில் அனைவரும் ஒன்றுபட்டுள்ளனர். பிரித்தானியா உள்பட ஒட்டுமொத்த ஐரோப்பிய கண்டத்தின் நிலைப்பாடும் இதுதான். அமெரிக்காவின் முக்கியத்துவத்தை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். அமெரிக்காவிடமிருந்து எங்களுக்கு கிடைத்த அனைத்து ஆதரவிற்கும் நாங்கள் நன்றியுள்ளவர்களாக இருக்கிறோம். நன்றியை உணராத நாள் எதுவும் இல்லை. இது எமது சுதந்திரத்தை பாதுகாப்பதற்கான நன்றியுணர்வு. எங்களுக்கு தேவை அமைதி, முடிவில்லாத போர் அல்ல. அதனால் தான் பாதுகாப்பு உத்தரவாதங்கள் இதற்கு முக்கியம் என்று நாங்கள் கூறுகிறோம் என அந்த காணொலியில் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.